இந்த பக்கம் திரும்ப. வலிக்குதாம்மா? இந்த மாத்திரையை ஒரு வாரத்துக்கு போட சொல்லுங்க, வலி குறையும்.
ஆ
ம், அடுத்த வாரம் வாங்க.
சரிங்க டாக்டர்.
பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தரேன்னா.
ஆ ஆ
அது வரைக்கும் தலைக்கு தண்ணி ஊற்றாதீங்க. உள்ளே போய் காதுக்கு பேண்டேஜ் போட்டுக்கோங்க.
ஆ ஆ சரி. அக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா.
கூட்டிகிட்டு போம்மா.
Okay doctor.
பார்த்து
பார்த்து வாடி. வாமா
வரும் டாக்டர்.
வா.
டாக்டர், பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா காது கேட்கும்ல?
மொபைல் வெடிச்சதில் ஹெட்செட் வழியாக பவர் போய் காதோட சவ்வு கிழிஞ்சிருக்கு. எப்பொழுதுமே மொபைலில் சார்ஜ் போட்டு பேசவோ பாட்டு கேட்கவோ கூடாதுன்னு திரும்ப திரும்ப எத்தனை முறை சொல்கிறது உங்களுக்குலாம். அடுத்த வாரம் கூட்டு வாங்க, எழுதித்தரேன்.
ஆ சரி.
நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனே தெரியல. கட்டினவனும் பாதியில் விட்டு போயிட்டியான். பெத்ததும் இப்படி உக்காந்துருக்கு. இந்த பாலா போன கடவுளுக்கு நாங்கள் என்னத்தை பாவம் செஞ்சேன்னு தெரியல. எங்களை இப்படி பாடா படுத்துது.
மா, ஏமா இப்படி புலம்பிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றாவது, சும்மா இருமா.
என்னது புலம்புறனா? ஏண்டா இன்னும் நாலு நாளையில் இவ்வளோ பொண்ணு பார்க்க வரப்போறாங்க. ரெண்டு காதுலையும் கட்டுப்பட்டு உக்காந்துருக்கா. வந்தவங்க கேட்டா நான் என்னடா பதில் சொல்கிறது?
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிக்கலாம், சொன்னா புரிஞ்சுப்பாங்க. நீ சும்மா இரு.
இந்தா குடு.
கா கா ம் இந்தா. ம் பார்த்து குடி.
மெதுவாடி, சூடா இருக்கு.
காதானக்கா கேட்கல, டாக்டர் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருக்கா. கொஞ்சம் நில்லுக்கா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அக்கா
டேய், நீ ஆசைப்பட்டுன்ற ஒரே காரணத்தினாலதான் என் கௌரவத்தை விட்டுட்டு இந்த வீட்டுல சம்மந்தம் பேச வந்தேன்.
அக்கா அக்கா அப்படிலாம் சொல்லாதக்கா, பாவம்க்கா அந்த பொண்ணு, உன் மனசு கஷ்டப்படும்க்கா.
காதே கேட்காத இவ வாய் பேச போறாளா? இவளை கட்டிட்டு நீ என்ன பண்ண போற நீ? டேய் வாடா, உனக்கு நல்ல இடத்துல அழகான பொண்ணா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வாடா.
அக்கா ப்ளீஸ்க்கா. அக்கா அக்கா.
என்னமோ இவ தான் வேணும்னு சொல்லி என்ன பார்க்க சொன்ன, காது போனவள.
ஐயா, நான் வேணா போய் பேசி பார்க்கட்டுமா ஐயா?
அம்மா அம்மா வேண்டாமா, அம்மா அடிக்காத.
எல்லாம் ஒன்னாலதான்டா. எங்கேயோ இந்த சனியனை வாங்கி கொடுத்து இப்படி முடமாக்கி நிக்க வச்சிருக்க. நம்மகிட்ட நான் காசு வேணுமா கொட்டி கிடக்கு. வாரி கொடுத்து கோரையா மடிச்சு கட்டி கொடுக்க இப்படி பண்ணி விட்டியாடா.
ஏய் விடுமா, ஏ இந்தமா, யாரை சொல்லி என்ன ஆக போகுது? நம்ம தலையில என்னென்ன எழுதிருக்கோ அதுபடி தான் நடக்கும். போ, போய் வேலையை பாருமா. சொன்னா கேளுமா, போய் வேலையை பாருமா, போ.
ஹலோ திவ்யா,
எங்க இருக்க?
ஊர்ல
எப்ப வருவ?
இங்க கொஞ்சம் பிரச்சனை, அதை முடிச்சிட்டு தாங்க வரணும் திவ்யா. ஏன்
நான் அங்க வரேன். உன்னோட அட்ரஸ் சொல்லு.
ஏன் என்னாச்சு
நீ முதல்ல சொல்லு.
திவ்யா? இந்த பேட்டரி லோ கட் ஆயிடும், நான் வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு கூப்பிடுறேன். ஹலோ
ஹலோ ஹலோ.
ஓ, என்னாச்சுன்னு தெரியலையே.
ரவுடி பையன் ரொமான்டிக்கான ரகசியமா ரூட்ட போட்டு கடத்தணும் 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 ஒன்ன வாய் மூடிய வாய பொளந்த வெறும்.
ஐயோ, காஞ்ச வத்தெல்லாம் நனைஞ்சு வச்சே. இந்த பையன் எங்கே போனான்னு தெரியலையே. காலையிலேருந்து நல்லா வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு, திடீர்னு மழை வந்து பூரா நனைஞ்சு போச்சே. இவன் வேற எங்கே போனா? ஆ அம்மா, திலகா திலகா திலகா.
அம்மா அம்மா அம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா அம்மா, திரு திரு, எங்கடா இருக்க?
என்னாச்சுக்கா? அம்மா அம்மா அம்மா
நம்ம அம்மா நம்மள விட்டு போயிட்டாங்கடா. அம்மா
அம்மா.
அம்மா.
சாரதா, சுக்கரன் பேச ஆரம்பிச்சல, இப்பத்தான் ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
டேய் சுண்டக்கா பையல, கொப்பனுக்கும் கோத்தாளுக்கும் நான் தான்டா கல்யாணம் பண்ணி வச்சவனே.
ஆ
அவங்களுக்கு பிறந்தவன் தான் நீயே. நாளைக்கே உனக்கும் கொக்காளுக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
பார்க்கலாமா?
பாப்போம்.
ஆ
ஏய் சும்மா இருடா.
யாருகிட்ட நல்லா கொதிக்க கொதிக்க ஊத்து, அப்பதான் உன் மகன் நல்லா கலர் ஆகுவான்.
திரு திரு, அம்மா நான் இருக்கேன்டா. வா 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 செல்லம்.
அம்மா.
ஓ அம்மா நீ எங்க போன அம்மா?
என் தங்கம் வாடி குட்டி.
ஏ அம்மா நீ எப்போ வருவ அம்மா?
அம்மா வாங்க
என் உயிரை தந்தவனே, என் உலக படைச்சவனே, பெத்த தாய் நண்பின்றி கடவுள் வேறில்ல, சாமி நீதானம்மா.
செல்லம், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அம்மா வாங்கி தரேன், சரியா?
ஓ அம்மா நீ எங்க போன அம்மா? ஏ அம்மா நீ எப்போ வருவ அம்மா?
அட என்னடா திரு, ஒரு வாரம் சொல்லிட்டு ஒரு மாசம் கழிச்சு வர, போன் வேற சுவிட்ச் ஆப்பு. அக்கா கூட்டு வந்திருக்கேன், என்ன கேரளா சுத்தி பார்க்கவா?
இல்லைண்ணே, ஊர்ல தனியா விட்டு வர முடியாதுல்ல, அதான்.
தனியா விட்டு வர முடியாதா? அதான் அம்மா இருக்காங்கல்ல.
அம்மா இறந்துட்டாங்கண்ணே.
அம்மா இறந்துட்டாங்களா? மனுஷனடா நீ, ஒரு போன் பண்ணிருக்க கூடாது?
இல்லைண்ணே, திடீர்னு இறந்துட்டதால எனக்கு யாருக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலண்ணே.
சாப்பிட்டியாம்மா நீ?
இவளுக்கு காது கேட்காதுண்ணே.
ஏன்டா
ஃபோன்ல பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது மொபைல் வெடிச்சு ரெண்டு காதும் கேட்காம போயிடுச்சுண்ணே.
என்னடா சொல்ற? சின்ன பிள்ளையா வேற இருக்கு. சரி, இப்ப எங்க தங்க வைக்க போற? என் வீட்டுல வேணா.
வேணாண்ணே, நான் இங்கேயே தங்க வச்சுக்கிறேண்ணே.
என்னடா பேசுற நீ? பொட்ட பிள்ளைய வேற இருக்கு, இங்க எப்படிடா தங்க வைப்ப?
அண்ணா வேணும்னா எங்கள் வீட்டில் தங்க வச்சுக்கிறேண்ணா. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும் தானே இருக்கிறாங்க.
ஐயோ வேணாண்ணா.
அண்ணே இங்கேயே தங்க வச்சுக்கிறேண்ணே, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுண்ணே.
சி, என்னடா பேசுற நீ? நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான்.
உனக்கு ஓகேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே தங்கிக்க, உள்ளே கூட்டு போ. போம்மா.
ம்.
ம்.